சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இது வந்து ஒரு கமெண்ட்ல கேட்ட கேள்வி சார். என்னன்னா, பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றணும், என்னென்ன மாதிரியான விளக்குகள்லாம் ஏற்றலாம், பூஜை அறையை தவிர்த்து வேற எங்கெல்லாம் விளக்கேற்றலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
பொதுவா இல்லக விளக்கு அது இருள் நீக்குவது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு விளக்கினுடைய மகிமையை பற்றி நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறார்கள். இறைவன் ஜோதி வடிவானவன். நம்மளுடைய பிறப்பில் இருக்கக்கூடிய கர்மாவை தீர்ப்பதற்கு ஒரு வழிமுறை உண்டு அப்படின்னா அதை விளக்கேற்றி வழிபடக்கூடிய முறைகள் மட்டும்தான். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாம எந்த தெய்வத்தை நோக்கி எந்த தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி நாம் அந்த ஜோதியை பிரகாசிக்க வைக்கின்றோமோ அந்த ஜோதியில் அந்த இறைவனுடைய சக்தி என்பது கலந்து நமக்கு இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா நன்மைகளை விளைவிக்கின்றது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா விளக்குகள் இந்த அமைப்புல இத்தனை அடிப்படையில தான் ஏத்தணுமா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரியான வரைமுறைகள் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனா ஒரு மிக முக்கியமான விஷயம், எங்க விளக்கு எரியணும் எங்க எரியக்கூடாது, இதை முதல்ல அடிப்படையில நீங்க தெரிந்து கொள்ளணும். பொதுவா விளக்கு அப்படின்னாலே நான் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா சூரியனுடைய தன்மை அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு பகுதியில சூரியன் எங்க வலுவாகிறார் அப்படின்னா தலை பகுதியில வலுவாகிறார். இடுப்புக்கு மேல் பகுதியில சூரியன் வலுவா இருக்கிறாரு. இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில சூரியன் வந்து நீச்சமாகிறார். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இடுப்புக்கு கீழ் பகுதிகளில் நம்மளுடைய அமைப்புகள் விளக்கோடு ஒன்றிருப்பதை நம்ம கட்டாயமா தவிர்த்திடணும். உதாரணமா நிறைய பேர் வந்து வாசப்படிகள்ல விளக்கேத்துறாங்க. வாசற்படி என்பது சூரிய பகவான் நீச்சமாகி இருக்கக்கூடிய ஒரு இடம், அதாவது பூமியில் வைத்து ஏற்றுகின்ற பொழுது அப்போ நம்மளுடைய பாதத்திற்கு இணையாக ஒரு விளக்கு எரிகிறது அப்படின்னா அது வந்து கட்டாயமா நன்மையை கொடுக்காது. எப்போதுமே விளக்கை வந்து எப்படி நம்ம முடிவு செய்வாங்கன்னா நம்ம முன்னோர்கள் எல்லா வீட்டிலையுமே விளக்கு மாடம் அமைத்திருக்கிறத நீங்க நன்றாகவே பார்த்திருப்பீங்க. அந்த விளக்கு மாடம் எப்படி அமைந்திருக்கும்னா அந்த வீட்டினுடைய பெண்மணியினோடு நெஞ்சுக்கு நேரான அமைப்புல விளக்கு மாடம் அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல தலைவாசலிலும் அப்படியே அமைக்கப்பட்டிருக்கும். இந்த அடிப்படையெல்லாம் நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே மறந்துட்டோம். ஆனா விளக்கை மட்டும் ஏத்தி வச்சுட்டு இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்னா என்றைக்குமே தரையில் படிகளில் நிலைவாசலுடைய தரைகளில் விளக்கேற்றுவதை தவிர்த்து விட்டு நிலைவாசலுக்கு இருபுறம் மாடம் அமைத்து நெஞ்சுக்கு நேராக விளக்கேற்றுவதன் மூலம் சுபிக்ஷம் ஏற்படும். இது குலதெய்வத்திற்கானது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, உங்க வீட்டினுடைய பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு மணப்பலகை போட்டு அதுல பித்தளை தட்டு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசி வைத்து நீங்க அந்த விளக்கை ஏற்றும் பொழுது உங்களுக்கு நல்ல செல்வ ஆகர்ஷணம் என்பது இயற்கையிலேயே இருக்கும். உடனே நீங்க கேட்கலாம், இந்த கார்த்திகை மாத காலகட்டத்தில் நிறைய விளக்குகள் வந்து தரையில் தானே ஏற்றப்படுகிறது அப்படின்னா அது கார்த்திகை மாதத்திற்கு மட்டும் விதிவிலக்கு. அது ஒரு பெரிய டெப்தான எக்ஸ்பிளனேஷன். அது அந்த மாதம் வரும்பொழுது ஏன் அவ்வாறு பூமியில விளக்கேற்றுறாங்கன்றதை நான் அப்பொழுதைக்கு சொல்றேன். பட் ஆனா ஒரு வீட்டுல விளக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய தலைக்கு மேல் நெஞ்சு பகுதிக்கு இணையாக எரிவதுதான் சுபிக்ஷம். நம்மளுடைய இடுப்பு பகுதிக்கு கீழ் விளக்கு எரிவதோ, நாம வந்து பணிவில்லாத ஒரு அமைப்புல சுத்தமில்லாத ஒரு இடத்துல நம்ம போய் விளக்க வைப்பதோ அந்த வீட்டில் பிதிர்தோஷத்தை ஏற்படுத்தி வீட்டு தலைவன், இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் தலைவாசல்ல ரெண்டு பக்கமும் நான் எப்போதுமே கீழே வாசற்படியில விளக்கேத்தி வைப்பேன்னு ஒரு பெண் சொல்றான்னா அது அவங்களுடைய வீட்டுல கணவனை கடனாளியாக்குவதினுடைய உத்தமமான செயல். அதுவே ஒரு வீட்டு பெண் வீட்டினுடைய தலைவாசல்ல இருபுறமும் மாடம் அமைத்து விளக்கேற்றுகிறாள் அப்படின்னா அந்த வீட்டு தலைவனை அவள் செல்வந்தனாக்குவதற்கும் புகழ்பெற்ற மனிதராகவும் மாற்றுவதற்கும் செய்யக்கூடிய வழியாக அவள் அதை உருவாக்குறா. ஆகையினால ஒரு வீட்டில் வந்து விளக்கு என்பதை தரையில் ஏற்றக்கூடாது என்பதில் நீங்க உறுதியாக இருந்தாலே போதுமானது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்தில் விளக்கெறிந்தால் சுபிக்ஷம் என்றால் எந்த இடத்துல கட்டாயமா இருக்கணும் அப்படின்னா வீட்டினுடைய தலைவாசல், வீட்டினுடைய வரவேற்பறையில் மேற்கு சுவற்றில் மாடம் அமைத்து கிழக்கு நோக்கி விளக்கேற்றுதல். அதே போல உங்க வீட்டினுடைய பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா குற்று விளக்கில் குத்து விளக்கில் ஐந்து முக விளக்கேற்றுதல். இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய சுபிக்ஷத்தை கொடுக்கும். விளக்கேற்றும் பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் பஞ்சு திரி பயன்படுத்துங்கள். இரண்டு திரிகளை பாம்பு போல் இணைத்து நீங்கள் பயன்படுத்தினால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும். அதனால நேரா ஒரே சிங்கிளான திரியை விளக்கேத்துங்க. கலப்பு எண்ணெய்களை பயன்படுத்தவே வேண்டாம். வீட்டிற்கு அப்படின்னாலே எண்ணெய் அப்படின்றத ஊற்றி நீங்க விளக்கேற்றுவதற்கு பதிலாக நேரடியாக நெய் ஊற்றி விளக்கேற்றுவது தான் சிறந்தது. இந்த பஞ்ச எண்ணெய், பஞ்ச கலப்பு எண்ணெய் இப்படியெல்லாம் இதை தொடர்ந்து பயன்படுத்துபவர் வீட்டில் கலப்பு திருமணத்திற்கான வாய்ப்புகளை இந்த அமைப்பு ஏற்படுத்தும். ஆகையினால இந்த தவறை என்னைக்குமே யாருமே என்ன பண்ணாதீங்கன்னா செய்யாதீர்கள். ஆகையால இந்த மூன்று இடங்கள்ல மட்டும் காலை மாலை, காலையில் ஆறு மணிக்கு மேல் விளக்கேற்ற வேண்டியது அவசியம், மாலையில் ஆறு மணிக்கு மேல் விளக்கேற்ற வேண்டியது அவசியம். இதை கரெக்டா வரவேற்பறை, தலைவாசல், பூஜை அறையில் ஐந்து முகம் காமாட்சி விளக்கு, இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஏற்றி கொண்டு வந்தாலே போதுமானது. எப்போது எல்லாம் விளக்கு எரிகிறதோ அப்பொழுது எல்லாம் சாம்பிராணி புகைக்க வேண்டும். விளக்கு ஏத்தினாலே சாம்பிராணி புகைக்க வேண்டும். சாம்பிராணி புகைக்கும் போதெல்லாம் மந்திர ஒளி வீட்டில் ஒலிக்க வேண்டும். எந்த தெய்வத்திற்கு நீங்க போட்டாலும் சரி, விளக்கெரிந்தால் சாம்பிராணி புகைக்காமல் விளக்கெரிய கூடாது. மந்திர ஒளி இல்லாமல் சாம்பிராணியும் புகைக்க கூடாது. யூடியூப்ல இன்னைக்கு எத்தனையோ பாடல்கள் வந்துருச்சு. காலை மாலையில பக்தி பாடல்கள், மந்திரங்கள் எவ்வளவோ ஓடுறது. அதை போட்டுட்டு நீங்க இதை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே நல்ல வசீகரம் ஏற்படுறத கண்கூடாக பார்ப்பீங்கம்மா.
சார், விளக்குகளை பற்றி நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. இப்போ சமீப காலத்தில் கஜலட்சுமி விளக்கு ஏற்றலாம், பாவை விளக்கு ஏற்றலாம், குபேர விளக்கு ஏற்றலாம்னு நிறைய விளக்குகள் ட்ரெண்டிங்காக சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் என்ன சார் அர்த்தம்?
அதாவதுமா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விளக்கு அப்படின்றது அந்த ஜோதி என்பது ஒரு உயிர். அந்த ஜோதியை நாம எந்த பிம்பத்துல வச்சு அந்த ஜோதியை உருவாக்குறோமோ அந்த பிம்பத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அதில் எழுந்தருள்வதாக நம்பிக்கை. இப்ப பாவை அப்படின்னா அது சுக்கிரன். அப்ப இந்த இடத்துல பாவை விளக்கு எரியும் பொழுது அந்த வீட்டுல சுக்கிரனுடைய வசியம் ஏற்படும்ன்றது அர்த்தம். அதே போல குபேர விளக்குன்னு ஒண்ணு சொல்லப்படுது. அந்த குபேரனுடைய எந்திரமும் அந்த குபேரனுடைய உருவமும் அதுல பொறிக்கப்பட்டு அவருடைய பேரை சொல்லி அந்த விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது அது குபேர நிதியாகவே அந்த ஜோதி நமக்கு ஐக்கியப்படுத்தி ஐஸ்வர்யங்களை தரும். அதுபோல ஒவ்வொரு விளக்கினுடைய பெயரிலும் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி அந்த விளக்கை ஏத்தினா அந்த தெய்வங்களுடைய அருளாசி அந்த ஜோதியில இருக்கிறதாகவும் அதை நாம அர்ச்சித்து தூப தீப தீபாராதனைகள் எல்லாம் காண்பித்து வணங்கி வேண்டிய வரத்தை கேட்கும் பொழுது அது நிறைவான பலன் அளிக்கும் என்பதும் நம்பப்படுகிறதுமா. அதனால தான் அப்படியெல்லாம் வந்திருக்கிறது.
ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க, நன்றிகள்.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு அடுத்த முறை சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.